சாப்பாடு என்னதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி சிம்பிள் மெனு தான், வெஜ் மெனு தான். ஃப்ரைடே பார்த்தீங்களா, அதுலேயும் பௌர்ணமி வேறு. வாங்க பார்க்கலாம் லஞ்ச் என்னதுலானி. இது எல்லா காய்கறியும் போட்டு அவியல், அது கூட வந்து பிள்ளைங்களுக்கு லஞ்சு கொடுக்க நேரம் கொஞ்சம் மீதமாயிடுச்சு பொட்டேட்டோ ஃப்ரை அதுவுமே இருந்துச்சு. அப்புறம் வந்து காலையில் வந்து இட்லிக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சாம்பார் வைக்கலாமேன்னு சொல்லிட்டு உள்ளி இதெல்லாம் வதக்கி எடுத்து ஒரு சாம்பார் மாதிரி வச்சுருந்தேன். அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. ஃபைனலி வந்து லஞ்சுமே ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸ், அது கூட வந்து பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறம் வந்து குழம்புக்கு வந்து சாம்பார், அது கூடவே வந்து எல்லா காய்கறியும் போட்டு அவியலுமே ரெடி ஆகிடுச்சு. நாங்களும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களும் சாப்பிட்டு முடிச்சிங்களான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து என் தங்கச்சி வந்து அவங்களுக்கு யாரோ வந்து ஃபாரினில் உள்ள முட்டாய் தந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரெண்டு தந்திருந்தாங்க. அதில் வந்து இப்போ தான் பொம்மை ஒட்டிட்டு இப்படி வரதை நான் பார்த்துருக்குறேன். இதுக்கு முன்னெல்லாம் பார்த்ததில்ல. நல்லா வித்தியாசமாக இருந்துச்சு. அதாச்சும் பரவாயில்ல, அதுக்கு உள்ளாடி சாக்லேட் இருந்து வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவுமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் கொஞ்சம் நாவல் பழமும் தந்திருந்தாங்க. நாவல் பழமும் அழகாக இருந்துச்சு. ஒட்டு இல்லை, நல்லா நேச்சுரலாக உள்ளது தான். இதுவுமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து ஈவினிங் வந்து எங்கள் கோயிலுக்கு போயிருந்தோமா, அங்கே வந்து துள்ளு மாவு, அது கூடவே வந்து அது என்னது மாவிளக்கு மாதிரி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இது அந்த இது எண்ணெய் நெய்யெல்லாம் ஊற்றி அதுவுமே சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. அது கூட வந்து கூழ் கொழுக்கட்டை எல்லாம் வச்சு கோயிலையுமே நைட்டு வந்து அழகாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. நான் பௌர்ணமி பார்த்தீங்களா, நல்லா விசேஷம். வீடியோ லைக் பண்ணுங்கள்.